இயற்கையை போற்றி வணங்கத் தெரியாத அல்ப மனிதர்கள் யாராக இருந்தாலும் சரி, அத்துணை பேருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மரண ஓலம், மரணம், மாரணம், மரணம், மாரணம், மரணம். அல்ப அரசியல் பண்ணுறவனாக இருந்தாலும் சரிதான், யாராக இருந்தாலும் சரிதான், இயற் இயற்கையை மதிக்க தெரியாமல் இயற்கையை வழிநடத்தி அதன் துணை கொண்டு வாழத் தெரியாத அல்ப மனிதர்கள் நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, எங்கிருந்தாலும் சரி, எங்கு வாழ்ந்தாலும் சரி, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாரண அவலோகம், மரணங்கள், இயற்கை பேரண்டம், நீரால் வையகம், நீர் சுழற்சி முறை. எந்த நீரை கொண்டு அல்பமாக அதை வணங்காமல் அதை மதிக்காமல் அலட்சியப்படுத்தினீர்களோ, அந்த ஆகாய கங்கை எனும் பெருவெள்ளம் உங்களை கொல்ல இந்த இரு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு காலச்சக்கரங்கள், கால சுழற்சி முறை, ஒவ்வொரு ஜீவ கர்ம வித்துக்களின் கர்ம பலன், நட்சத்திர பலன் உங்களுக்கு யமனாகும். தமிழ்நாடு ஆசு ஈவு அக சித்தர்கள் எச்சரிக்கை உலகிற்கு, ஒட்டுமொத்த உலகிற்கும் எச்சரிக்கை பதிவு விழியம்.